வணக்கம். ஓம் மகா செல்வ கணபதி பகவே சரணம். மகர ராசி நேயர்கள், சந்திராஷ்டமம் நடந்து கொண்டிருக்கிறது. சந்திராஷ்டம நேரத்தில் மிக பொறுமையாக இருப்பது நல்லது, அமைதியாக இருப்பது நல்லது. தேவையில்லாமல் பிரச்சனைகள் தேடி தேடி வரும், அதுதான் சந்திராஷ்டமம். இந்த நேரத்தில் உறவுகளிடம் மிக கவனமாக பேசுவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் இதில் அதிக கவனம் இருப்பது நல்லது. வாகனங்களில் வேகமாக ஓட்டுவதை தவிர்க்கவும். ஆஞ்சநேயரை வழிபடுவது சந்திராசிரம காலங்களில் நன்மையை தரும். பிள்ளையார், ஆஞ்சநேயர், கால பைரவர் இந்த மூன்று தெய்வங்களையும் வழிபடும் பொழுது சந்திராஷ்டமம் நன்மையை தரும். இந்த வார கிரகநிலைகள் குரோதி ஆண்டு ஆடி மாதம் 22ஆம் தேதி இன்று மாலை வரை பூரம் நட்சத்திரம், ஆடி பூரம், அமிர்த யோகம், நல்ல நேரம், திருதியை திதி, சந்திராஷ்டமம். ஆகையால் எதிலும் மிக பேசுவதில் நாம் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் நாம் பேசும் வார்த்தைகள் மூலம் நமக்கு நன்மைகள் நடக்கும்படி யோசித்து பேசித்தால் நன்மை உண்டாகும். ஆரோக்கியம் மீது மிக கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசினர்களுக்கு ஹெல்த் இஷ்யூ ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது முகம் தலை சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, கால் வலி இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்புகள் உண்டு. சனி ஏழரை சனி, பாத சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி ஏழரை சனி இன்னும் முடிவடைய திருக்கணித பஞ்சாங்கம் படி அடுத்த வருடம், வாக்கிய பஞ்சாங்கம் படி பார்த்தீங்கன்னா 2026 26 மார்ச் மாதம் அந்த நேரம் அந்த காலகட்டங்களில் தான் சனி பெயர்ச்சி, திருநள்ளார் சனி பெயர்ச்சி. நல்லா இருக்காங்க மகர ராசினியர்கள், பல பேர்கள் நல்லா இருக்காங்க, அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சரியில்லாமல் அந்த பாதகமான திசை நடந்தால் அவர்களுக்கு தொடர்ச்சியாக இந்த காலகட்டங்கள் கர்மா செயல்படும். ஒருவருக்கு கர்மா வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்மகுரு, ஜென்ம ராகு, ஜென்மத்தில் கேது, இது போன்ற தருணங்களில் தான் இந்த கர்மா வேலை செய்யும். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு 10 வருடங்களாகவே கடகராசினியர்கள் எதை தொட்டாலும் நஷ்டம், எந்த தொழில் செய்தாலும் நஷ்டம், கடன் நீங்கவில்லை, மன நிம்மதி இல்லை, குடும்பத்தில் குழப்பங்கள், உறவுகள் மூலம் மனக்கசப்புகள், கணவன் மனைவி உறவில் ஒரு சிலருக்கு சிக்கல். இது பொது பலன் மட்டுமே. அவரவர்கள் எந்த நிலையில் இருப்பாங்கன்றது இதில் வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க, 10 வயசு பசங்க, 20 வயசு காலேஜ் படிக்கிற பசங்க, 25 வயசு, 35 வயசு கல்யாணமானவங்க, வேலை இல்லாமல் திண்டாடுறவங்க, 40, 50 வயசு, 60, 70 வயசு, இதெல்லாம் இத்தனை வயதுக்காரர்களுக்கும் இன்றைய கிரக நிலைகள். இரண்டாம் வீட்டில் சனி, மூன்றாம் இடத்தில் ராகு, மூன்றில் ராகு ஓரளவுக்கு யோகம், ஐந்தாம் இடத்தில் குருவோடு செவ்வாய், குரு பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறது மகர ராசினர்களுக்கு. அந்த கர்ம வினைகளின் படிதான் அந்த பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இந்த குரு பார்வை, குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து புத்திரஸ்தானத்திலிருந்து நேரடியாக உங்களுக்கு 9ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகையால் சுய ஜாதக வலிமை பெற்றவர்கள் இந்த நேரத்தில் வளர்ச்சிகள் அபாரமாக இருக்கும், யோகங்கள் அபாரமாக இருக்கும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், வேலை வாய்ப்பு இல்லாமல் தவித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். திருமணம் 35 வயசாயிடுச்சு, 33 வயசாயிடுச்சு, 30 வயசாயிடுச்சு, கல்யாணம் ஆகலை அப்படின்றவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய நல்ல நேரம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான், குருவோடு செவ்வாய் இணைந்திருக்கிறார். செவ்வாய் லாபஸ்தானாதிபதி, சுகாதிபதி. ஒரு சிலருக்கு வீடு கட்டும் யோகம் உண்டாகும். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அல்லது புதிதாக இடம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த இடத்துல கட்டணும்னு எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணங்கள் எல்லாமே சிறப்பாக செயல்படும், வெற்றியை கொடுக்கும். ஏன்னா குரு செவ்வாய் சேர்வு ஒன்றாக இணைவது நிறைய நன்மைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் லாபஸ்தானத்தையும் ராசியும் பார்க்கிறார். சகோதர சகோதரிகள் மூலம் சொத்து பிரச்சனைகள் இருந்தால் அது நல்ல முடிவுக்கு வரும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதுவும் சாதகமாக உங்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி 8ஆம் இடத்தில் சந்திரன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்கள் 8ஆம் இடத்தில். அதாவது மாணவர்களுக்கு வந்து எந்தவித பிரச்சனையும் வராமல் இருக்க நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். புதன் கல்வியை கொடுக்கக்கூடிய, அந்த கல்வி ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. இன்று புதன்கிழமை. அதனால வந்து புதன் பகவானை வழிபடுவது தடைகள் விலகும். கணவன் மனைவி உறவில் அந்த அதாவது 10ஆம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி என சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்து உள்ளார். சந்திரனும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்து இருக்கிறார்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதனும் இணைந்திருக்கார். புதன் பெயர்ச்சி ஆகியுள்ளார். அதனால் கொஞ்சம் கணவன் மனைவி உறவில் பேச்சுவார்த்தைகள் நிதானம் அவசியம். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அல்லது நீங்கள் பணிபுரியும் இடத்தில் சிக்கல்கள், சக ஊழியர்கள், உங்களை போலவே வேலை செய்யக்கூடியவங்க யார் இருந்தாலும் அவங்கக்கிட்ட வார்த்தைகளை ரொம்ப நேர்த்தியாகவும் அழகாகவும் திரும்பி உங்களுக்கு சந்தோஷம் வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் பேசும் பேச்சு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நன்மை நடக்கும். சனீஸ்வர பகவான் தனாதிபதி ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சனி பகவான் கடந்த 5 ஆண்டுகள் கொடுத்த சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். குரு பார்வை பெறுவதால் நீங்கும். சனீஸ்வர பகவான் கெட்டவர் அல்ல. தவறு செய்பவர்களுக்கு ஜாதகத்தில் கிரகங்கள் தசைகள் சரியில்லாதவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். மற்றபடி சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு தனம், செல்வம், குடும்பம் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் சனீஸ்வர பகவான் தான். தனாதிபதியே உங்களுக்கு அவர் தான். அவர் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வாரம் ஒரு முறை சனிக்கிழமை அன்று கருப்பு எள் போட்டு ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடைத்து அதில் கருப்பு எள்ளை வந்து துணியில் போட்டு முடிச்சு போட்டு தீபம் ஏற்றி சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் மங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ நின்னருள் தாத்தா, ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. அல்லது காயத்ரி மந்திரம் ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ மந்த பிரசோதியார். வெற்றிகளை மெல்ல மெல்ல கொடுப்பார். அதனால்தான் மந்தகாரகன் என்று அழைப்பார்கள் சனீஸ்வர பகவான். நேர்மையானவர். உங்கள் வாழ்க்கையில் செல்வம் உங்களிடம் இருக்கிறது என்றால், நிறைய வீட்டுக்கு சொந்தக்காரர் என்றால், பெரிய கம்பெனிக்கு அதிபர் என்றால் நீங்கள் சனீஸ்வர பகவான் அருள் உள்ளது என்று அர்த்தம். சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். இல்லாத செல்வங்கள் தேடி வரும். இருக்கும் குறைகள் நீங்கும். ஏழரை சனி நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்கும். இதுவரை நிறைய அனுபவங்களை நீங்கள் பயின்று வந்திருப்பீர்கள். அந்த அனுபவத்தை உங்களுக்கு உங்களுடைய முதலீடாக வைத்து இனி நாம் எப்படி வாழ்க்கையில் பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்க வேண்டும் என்று உங்கள் வாழ்க்கையை வழிவகை செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். முயற்சிகளை செய்யுங்கள். மகர ராசினியர்கள் ரொம்ப அதாவது ஒரு இரும்பு போன்ற மனம் உடையவர்கள். எத்தகைய சூழல் வந்தாலும் தன்னை பற்றி ஒரு ஒரு இழிவான சொல் வரக்கூடாது என்பதில் அதிக கவனம் கொண்டவர்கள், பேசும் திறன் பெற்றவர்கள், ஒரு கம்பெனியை, பெரிய கம்பெனியை நிர்வாகக்கூடிய சக்தி ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசி பெண்கள் மனைவியாக இருந்தால் அந்த குடும்பத்தில் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்கள வந்து ரொம்ப ஆளுமை அதிகமாக இருக்கும். அந்த குடும்பத்தை மெயின்டெனன்ஸ் பண்ணத்துக்கு உண்டான கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணமும் உள்ளவர்கள் மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எனக்கு ஒருத்தர் வந்து ஃபோன்லேயே கேட்டாங்க, மகர ராசியை பற்றி போன வீடியோவில் நீங்கள் வந்து ஓஹோஹான்னு போட்டிருந்தீங்க, எனக்கு மகர ராசி மூலம் தான் வந்து ஒருத்தர் எனக்கு நிம்மதியே இல்லாமல் வீடை விட்டு நான் தனியாக இருக்கேன் அப்படின்னா. இது வந்து மகர ராசியில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்கள் லக்னத்தின் அடிப்படையாக கொண்டு எந்தெந்த ஸ்தானத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறது என்பதை கணக்கிட்டு அதன்படி நடக்கும் தசைப்படிதான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். அதனால எல்லோரும் அப்படி அல்ல. மகர ராசினியர்கள் நல்லவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர்கள் இருக்காங்க. என்ன எல்லாத்தையும் நம்ம கட்டுப்பாட்டில் வச்சு நினைச்சுப்பாங்க. அப்பதான் அங்கே ஒரு சிக்கல் உண்டாகும். மகர ராசினியர்கள்ல பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக என்னிடம் வரக்கூடிய ராசிகள் பார்த்தீங்கன்னா கன்னி ராசினியர்கள், மகர ராசினியர்கள், தனுசு ராசினியர்கள், சிம்ம ராசினியர்கள், கடகம். இப்போ இந்த மகர ராசினியர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கு. ஹெல்த் இஷ்யூக்கு என்ன செய்யணும்? ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். காஞ்சிபுரம் சென்று சித்திரகுப்தர் கோயில் அங்கு இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகு காலத்தில் அபிஷேகம் நடக்கும். அவரை பார்த்து அவருடைய அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அங்கே கொடுக்கப்படும் விபூதியை எடுத்துன்னு வந்து நீங்கள் டெய்லி அதை இட்டுட்டு போன நெத்தியில வச்சுக்கிட்டு மனம் வேண்டிக்கிட்டு சித்திரகுப்தர், அதாவது நோய்களை தீர்க்கும் கடவுள், நம்முடைய ஆயுசை வந்து தள்ளி போடக்கூடிய கடவுள் சித்திரகுப்தர். சிவபெருமானால் சித்திரம் வரைந்து, தங்கத்தட்டில் சித்திரம் வரைந்து சிவபெருமான் தன்னுடைய சக்தியை கொண்டு அப்படி உருவாக்கப்பட்ட அந்த கடவுள், அவரை வழிபடுவது நல்லது. அது காஞ்சிபுரத்தில் இருக்கு. அது அங்கே போயிட்டு வர்றது நன்மை உண்டாகும். இங்கே அங்கே போக முடியாதவர்கள் உங்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது. சனி இப்போ உங்களுக்கு வந்து தசை பார்த்தீங்கன்னா நீங்கள் உத்திராட நட்சத்திரமாக இருந்தால் சூரிய தசையில் பிறந்திருப்பீர்கள். ஒரு 30 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு தசை நடக்கும். 30 25 வயசு மேலேயே ராகு தசை நடக்கும். ராகு தசையில் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் ராகு உள்ளார், வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உண்டாகும்.
நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடுவது நல்லது. அடுத்து ராகு தசைக்கு பிறகு குரு தசை. குரு தசை கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும். நிறைய நிறைய செல்வம் கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும். செல்வம் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இப்போ குரு தசையை வந்து நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் ஆலங்குடி குரு ஸ்தலத்திற்கும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் காண்பதன் மூலமாக அந்த குரு தோஷம் நீங்கி குரு யோகமாக மாறும். குரு பகவானை வழிபட வேண்டும். பொதுவாகவே 12 ராசிக்காரர்களும் இயற்கை சுபரான குரு பகவானை வழிபடுவது வரக்கூடிய சிக்கல்கள், வந்திருக்கும் சிக்கல்கள், இனி வர இருக்கும் சிக்கல்கள் அத்தனையும் சமாளிக்கக்கூடிய, அதிலிருந்து விடுபடக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். குரு பகவானுக்கு கொண்டக்கடலை தானியம் அதை 100 கிராம் வாங்கி அவருடைய பாத்தில் வச்சு தீபம் ஏற்றி அர்ச்சனை முல்லைப்பூ அல்லது சாமந்திப்பூ வைத்து ஓம் மகா குரு பிரம்மஸ்ய ஓம் சொன்ன தேவாய ஓம் தனபுத்திரகாரகாய ஓம் பவித்ர பிரம்மச்சாரிய ஓம் மகேந்திராதிபதே ஓம் சர்வ யோகாதி பதேசிய ஓம் மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே நின் கமல பொற்பாதம் சரணம் கஜவாகன தேவோ தவ சுரூப பிரகதீஸ்வர வேல குருபகவே அனந்தா நல் குணந்தா அல்குரையா தனந்தா சக்திதா சாந்திதா வெற்றிதா எம் பாரிய புத்திர புத்திரிகளின் பூர்வ ஜென்ம பாப சாபங்கள் விலகி சகல கிரகதோஷங்கள் நீங்கி கடன் வழக்கு வியாதிகள் நீங்கி சகல சௌபாக்கிய ஐஸ்வர்யங்கள் தந்திரலுவாய் ஓம் மகா தட்சிணாமூர்த்தி வேல குருபகவே அனுக்ஷணமும் நின் கமல பொற்பாதம் சரணம் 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 சரணம். இது வந்து இந்த ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா கடன் நீங்க, நோய் விலக, நோய் வராமல் இருக்க, வீட்டில் செல்வம் பெருக, வேலைவாய்ப்பு கிடைக்க, திருமணமாக, எல்லாமே அதில் அந்த வேண்டுதலில் வந்துடும், அந்த ஸ்லோகத்தில் வந்துடும். மந்திரம் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம்லாம் கிடையாது. அது வந்து இப்போ மந்திரங்கள்லாம் சொல்கிறாங்கன்னா சமஸ்கிருத மொழி அது. அந்த மொழியில இறைவனை புகழ்ந்து இறைவன் இந்த லோக ரட்சகன், இந்த உலகத்தை காப்பாற்றும் தெய்வம் நீ, சகல ஐஸ்வர்யங்கள் கொண்டவன் நீ, நான் இந்த கிரகதோஷங்களால் பாதிக்கப்பட்டுள்ளேன், எனக்கு செல்வம் கொடு, நல்ல ஆரோக்கியம் கொடு, எனக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடு, கல்வி கொடு, நல்ல வேலையை கொடு அப்படின்ற கேட்கறத தான் வந்து இறைவனை புகழ்ந்து அவர்கிட்ட ஒரு அப்பா அம்மா கிட்ட, நம்மளுடைய அப்பா அம்மா கிட்ட நம்மளுடைய தேவைகள் என்னவோ எப்படி கேட்டு பெறுகிறோமோ அது போல இறைவனிடம் சென்று இந்த வேண்டுதலை சொல்வதுதான் மந்திரம். அதனால மந்திரம்னா ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை. அந்த காலத்துல அதை வந்து சமஸ்கிருத மொழியை பேசும் மொழியாக இருந்தது. காலம் மாற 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 அந்த மொழி குறைந்து கொண்டே போயிடுச்சு. இப்போ அதை ஒரு மந்திரத்துக்கு மட்டும் யூஸ் பண்றாங்க, அவ்வளவுதான்.
அந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்க. மகர ராசினியர்கள் சந்திராஷ்டமம், அமைதி காப்பது நல்லது, பொறுமை இருப்பது நல்லது, நிதானமாக பேசுவது நல்லது. நவ கிரகங்களை எல்லா தெய்வங்களையும் வழிபடுவது நல்லது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கிறது என்றது நமக்கு தெரியாது. அதனால் உங்கள் சுயஜாதகத்தில் அஷ்டமத்தில் சனி, அஷ்டமத்தில் செவ்வாய், அஷ்டமத்தில் ராகு கேது சந்திரன் எந்த கிரகங்கள் இருந்தாலும், மறைவு ஸ்தானங்களில் 12ஆம் இடங்களில் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக அந்த தெய்வத்தை கும்பிடுறது நல்லது. நவகிரக வழிபாடு தோஷங்கள் நீங்கி அந்த நவகிரகங்கள் கடாட்சம் நமக்கு உண்டாகும். மகர ராசினியர்கள் தைரியமானவர்கள், நல்லவர்கள், நேர்மையானவர்கள். உங்கள் வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் பெற்று, உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள் ஆரோக்கியம் பெற்று, ஆரோக்கிய சீர்கேடு வந்துவிடுமா என்று பயந்து கொண்டிருப்பவர்களுக்கு தைரியமாக இருங்கள். உங்களுக்கு எந்தவித ஆரோக்கிய சீர்கேடும் வராது ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவதால். அடுத்து பள்ளி மாணவர்களுக்கு எந்தவித நேரான பாதையில் சென்று எந்தவித தவறான நண்பர்களிடம் தொடர்பு கொள்ளாமல் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து உங்கள் கல்வி மீது மட்டும் கவனம் கொண்டால் அந்த அதாவது பள்ளி கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர் மாணவிகள் எல்லோருக்கும் நன்மையே உண்டாகும். புதன் பகவானை வழிபடும் நன்மையே உண்டாகும். மாற்றம் என்பது விரைவில் வரும். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். மகர ராசினியர்கள் சனி பகவான் ஆதிக்கம் பெற்ற ராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம்.